ரோட்ல நடந்து போறப்ப வழுக்கி விழுந்துட்டோம்னா யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். ஏன்? ஏன்னா அதுக்கு நமக்கு அவமானம். வாழ்க்கையில வழுக்கி விழுந்துட்டா எல்லாரும் பாக்குற மாதிரி எந்திரிக்கணும். அதுதான் நம்ம அடையாளம். 7 வருஷம் கல்லூரி படிக்கிறப்ப பிலிட், MA, MPhil, இந்த 7 வருஷமும் நான் மேடையில பேசியிருக்கேன். இந்த 7 வருஷமும் என் கூட டிராவல் பண்ண எத்தனையோ பேர் என்னை தாழ்த்தி பேசியிருக்காங்க. யாருடைய பேச்சுகளையும் என் காதிலையும் இடம் கொடுத்ததில்லை, என் இதயத்திற்கும் இடம் கொடுத்ததில்லை. அந்த அத்தனை பேருமே இன்னைக்கு தொலைக்காட்சிகள் என்னை பார்த்து கை தட்டுகிற சாதாரண ரசிகர்களாக மட்டும் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் இறைவன் என்னை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போயிட்டே இருக்கான். நம்ம வேலையை நாம செய்யணும் சார். உலகம் ஆயிரம் சொல்லும், உலகம் ஆயிரம் சொல்லும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடாங்கிற மாதிரி உலகம் ஆயிரம் சொல்லும். நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நாம எப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆஸ் என்டர்டெய்னரா, ஆஸ் ஸ்பீக்கரா என்னென்ன அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப் போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னா நீங்க உங்களை அப்டேட் பண்ணி போயிட்டே இருக்கணும். யார் எது சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் நான் பண்ணிருக்கேன். இந்த வருஷத்துல இந்த கார் வாங்குவேன், நான் டார்கெட் வச்சேன், அதுதான் பண்ணிருக்கேன். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி நடந்தது? நடக்கும் நினைக்கிறேன், நடக்குது. வெறித்தனமா உழைக்கணும், எதுக்குமே கவலைப்படக்கூடாது. நினைத்த இடம் கிடைக்கிற வரை கடுமையாக உழைக்கணும். நினைத்த இடம் கிடைச்சதுக்கு அப்புறம், நினைச்ச இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதை தக்க வச்சிருக்கிறதுக்கு இன்னும் வேகமா ஓட ஆரம்பிக்கணும். உங்களை பார்த்து எல்லாரும் வந்து சர்ப்ரைஸ் ஆயிட்டே இருக்கணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க. நான் எப்பயுமே அதான் நினைப்பேன், உங்களை பார்த்து எப்பயுமே சர்ப்ரைஸ் ஆயிட்டு இருக்கும். எங்க அம்மா சொல்லுவாங்க, அடுத்தவர்கள் உங்கள் மீது செய்கிற விமர்சனத்தை பத்தி கவலையப்படாதீங்க. யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் கவலைப்படாதீங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, நடந்து போற காக்கா சட்டையில எச்சம் போயிருச்சு, என்னடா பண்ணுவேன்னு கேட்பாங்க. அம்மா அதை தொடச்சிட்டு நல்லா அதை கரையெல்லாம் போற மாதிரி கழுவிட்டு நான் அப்படியே என்னோட எந்த இடத்துக்கு போறேனோ அந்த இடத்துக்கு போயிருவோமா. அடுத்தவர்கள் பண்ற விஷயம் விமர்சனமும் அந்த மாதிரிதான், காக்கா எச்சம் மாதிரி அதை கழுவி தொடச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்காக சட்டையும் மாத்தக்கூடாது, சங்கடமும் படக்கூடாதும்பாங்க.